சற்று முன் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை நடிகர் ஒருத்தர் காலமான செய்தி வெளியாகி பலருக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. யார் அந்த பிரபலம், அவருக்கு என்னாச்சுன்னு உங்க முழுமையா இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2001ஆம் ஆண்டு நடிகர் விக்ரம் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் காசி. இந்த திரைப்படத்தில் வில்லன் கேரக்டரில் நடித்த நடிகர் தான் விஷ்ணு பிரசாந்த். இதுதான் அவருடைய முதல் திரைப்படம். தன்னுடைய முதல் திரைப்படத்திலேயே தன்னுடைய யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த திரைப்படத்திற்கு பிறகு கையெதும் தூரத்தில், ரன்வே, மாம்பழக்காலம், லயன், பென் ஜான்சன், லோகநாதன் ஐஏஎஸ், பாதாகா போன்ற பல மலையாள திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. வேறு வெள்ளித்திரை அப்படிங்கிறத தாண்டி சின்ன திரையிலும் ஒரு சில சீரியல் நடிச்சிருக்காரு. அதில் குறிப்பாக சொல்லணும்னா ஸ்ரீபதம், ராக்குயில், சுயமரம் போன்ற சீரியல்கள் நடிச்சிருக்காரு. இவர் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை ரெண்டுலேயுமே வில்லன் கேரக்டரில் தான் நடிப்பார். இதன் மூலமாக ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானார் அப்படின்னே சொல்லலாம். 49 வயதாகும் விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு கல்லீரல் நோய் பாதிக்கப்பட்டு அதற்காக சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. அவருடைய உடல்நிலை மோசமடைந்த நிலையில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்காக திட்டமிட்டிருக்காங்க. அவருடைய மகளே கல்லீரல் தானம் செய்ய முன் வந்திருக்காங்க. இருந்தாலும் மருத்துவ சிகிச்சைக்காக 30 லட்சம் ரூபாய் பணம் தேவைப்பட்டிருக்குது. இதற்காக விஷ்ணு பிரசாத்தின் குடும்பத்தார்கள் நிதி திரட்ட முயற்சி செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில் விஷ்ணு பிரசாத்தின் உடல்நிலை மோசமானதால் கொச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. இந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த விஷ்ணு பிரசாத் அவர்கள் தற்சமயக்கும் சிகிச்சை பலனின்றி காலமிருக்கதாக தகவல் வெளியாக இருக்குது. நம்ம யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் விஷ்ணு பிரசாத் அவர்கள் காலமான செய்தி வெளியானதுக்கும் ரசிகர்களுக்கும் பிரபலங்களுக்கும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்திருக்குது. ரசிகர்களும் பிரபலங்களும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை சமூக பக்கங்களை தெரிவித்து வர்றாங்க. எங்களுடைய சிறப்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.